இன்றைக்கு சித்தர்களால் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்ட சில வலிமை மிகுந்த காற்றுகளில் மிக முக்கியமான ஒரு காற்றாகிய ஈசானன் என்ற காற்றினுடைய வலிமைகளையும் அதை பயன்படுத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் நாம தெரிஞ்சிக்க போறோம். குருவே சரணம். இன்றைக்கு சித்தர்களால் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்ட சில வலிமை மிகுந்த காற்றுகளில் மிக முக்கியமான ஒரு காற்றாகிய ஈசானன் என்ற காற்றினுடைய வலிமைகளையும் அதை பயன்படுத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் நாம தெரிஞ்சிக்க போறோம். ஈசானன் இது தனஞ்சயன் என்ற காற்றிற்கு அடுத்தபடியாக மிக வலிமையான வல்லமையான ஒரு காற்று. இந்த ஈசானன் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புருவ மத்தி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது கண் பகுதியில் அருட்பெரும் ஜோதி இருக்குது, ஜோதி இருக்குது, தீபம் இருக்குதுன்னு சித்தர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஜோதி எரிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மூல வஸ்துவினுடைய பெயர், காற்றினுடைய பெயர் ஈசானன். இதுக்கு ஏன் ஈசானன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அட்டமா சித்துகளில் இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சித்தினுடைய பேர் ஈசத்துவம். அப்படின்னா என்ன அந்த சித்தினுடைய அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய, எல்லாத்தையுமே செய்யக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடியது தான் ஈசத்துவம். இந்த ஈசானன் என்ற காற்று ஒன்றை படைப்பதற்கும் ஒன்றை அழிப்பதற்கும் ஒன்றை காப்பதற்கும் இத்தனை தகுதியும் அதுக்கு இருக்குதுங்கிறதுனால சித்தர்கள் என்ன பண்ணாங்க, ஈசத்துவம் என்ற சித்தினுடைய அடிப்படையில் ஈசானன் என்ற பெயரை குறிப்பிடுறாங்க அந்த காற்றுக்கு. இந்த காற்றுக்குன்னு ஒரு வர்ணம் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா நீல வர்ணம். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்படியா காத்துக்கு நீல வர்ணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றி பாருங்கள், இல்லை ஜோதி எரியிற இடங்களில் கவனித்து பாருங்கள். அந்த ஜோதியில் நடுநாயகமாக மைய புள்ளியாக ஒரு நீல வர்ணம் இருக்கும். அதுதான் அந்த ஜோதிக்கு மூல காரணமே. மேலே இருக்கிற மஞ்சள்ங்கிறது தனஞ்சயன். ஆக இந்த ரெண்டு காற்றும் சேர்ந்தா தான் ஜோதியே. அந்த ஈசானன் என்ற காற்றினுடைய வர்ணமாக சித்தர்கள் நீல வர்ணத்தை குறிப்பிடுறாங்க. எங்கெங்கெல்லாம் ஜோதி இருக்கோ, தீபம் இருக்கோ, தீ தீ எரியுதோ அங்கெல்லாம் ஈசானன் இருக்கும். ஈசானன் இருந்தால் தான் ஜோதி எரியும். இந்த ஈசானனுக்கென்று ஒரு ஆளுமை நேரம் இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்துக்கு ஈசான முகூர்த்தம்னே பேரு. அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை, அதிகாலை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்குமான நேரத்திற்கு பேர் ஈசான முகூர்த்தம் அப்படின்னே பேர்.
இந்த ஈசானன் தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய, இந்த ஈசானன் என்ற காற்றை ஸ்டிமுலேட் பண்ணி தரக்கூடிய, அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய சில பொருட்களும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது, ஓமவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்குது, துளசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்குது, மனோரஞ்சிதம், லவங்கப்பட்டை, இந்த பொருட்கள் எல்லாம் ஈசானன் என்ற காற்றினுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். திருநீற்று பச்சிலை, துளசி, ஓமவல்லி, மனோரஞ்சிதம், லவங்கப்பட்டை, இந்த பொருட்கள் எல்லாம் ஈசானன் என்ற காற்றினுடைய வலிமையை, ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வந்து நீண்டகால ஆய்வின் அடிப்படையில் bogar பெருமானுடைய அருளால் நாம் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இந்த ஈசானன்கிற காற்று இருக்கக்கூடிய இடம், அது ஆளுமை செய்யக்கூடிய நேரம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள் இவையெல்லாம். இதனுடைய குணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இந்த இடம்தான் மாஸ்டர் கிளாண்டு, தலைமை சுரப்பினே அதுக்கு பேர். இந்த உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் உள்ள அனைத்து பகுதிகளையும் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எல்லா சக்கரங்களுக்குன்னு ஒரு பணி இருக்குது. எந்த சக்கரம் தன்னுடைய பணியை சரியாக செய்யவில்லையோ அல்லது ஒட்டுமொத்தமாக செய்யாமல் நிறுத்துகிறதோ அப்பொழுது அதனுடைய பணியையும் இது செய்கிறது அப்படிங்கிறது தான். மேலும் இந்த ஈசானன்கிற காற்றை எப்படி சொல்றாங்கன்னா, தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்னோர்களின் மூலமாக பல ஜென்மங்களாக என்னை தொடர்ந்து வரக்கூடிய தோஷங்களையும் சாபங்களையும் விலக்கிக் கொள்வதற்கு, கர்மாவை அழிப்பதற்கு, புதிய பிறவியை எடுப்பதற்கு, பிறப்பை இறப்பை அறுப்பதற்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி புனிதமான உயர்நிலை மேம்பாடுகளுக்கெல்லாம் இந்த ஈசானன் துணை செய்யும். வாழக்கூடிய வாழ்க்கையில் சொல்லி அடித்தேன் நான் நான் எதை நினைச்சா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைகளை எல்லாம் தரக்கூடிய வல்லமை இந்த ஈசானன் அப்படிங்கிற காற்றுக்கு இருக்கு. இந்த ஈசானன் அப்படிங்கிற காற்றை எந்த பீஜத்தின் மூலமாக அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ இம் அம் அப்படிங்கிற பீஜத்தின் மூலமாக இந்த ஈசானன் அப்படிங்கிற காற்றை நாம் என்ன செய்ய முடியும்னா அதிகப்படுத்திக்க முடியும். இன்னொரு பீஜமும் கூட இருக்குது, கா இம், கா இம் இல்லை கா, ஜி ஏ எம், கம் அப்படிங்கிற பீஜத்தின் மூலமாகவும் இந்த ஈசானனுடைய ஆற்றலை அதிகப்படுத்திக்க முடியும். ரெண்டு பீஜம், அம் கம், இந்த ரெண்டு பீஜத்தின் மூலமாக. அப்போ ஒரு காற்று, இதெல்லாம் வந்து உலகம் வந்து தியானத்தை பற்றி பேசியிருக்காங்க, மூச்சு பயிற்சியை பற்றி பேசியிருக்காங்க, வாசி யோகம் kundalini யை பற்றி பேசியிருக்காங்க. அத்தனை பேரும் அதை பற்றிய அறிவும் அனுபவமும் கிடைக்க வேண்டுமானால், அதை ப அதனுடைய முழுமையான பலன்களை நாம் உணர வேண்டுமானால் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஈசானனை பற்றி பேசவே இல்லை.
இது ஒரு வகையில் நம் சபைக்கு கிடைத்த கௌரவமும் பெருமையும் கூட. ஏனென்றால் Bogar பெருமான் அருளால் நமக்கு கிடைச்ச அரிய பொக்கிஷம். இந்த ஈசானன் என்ற காற்றை பயன்படுத்துவதற்கான நுணுக்கத்தையும் கூட நாம் கண்டுபிடிச்சோம். அதுதான் ஆச்சரியமான நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போது அதற்கான பீஜம், அதை தூண்டக்கூடிய பொருட்கள், அதற்கான நேரத்தை அறிந்து நுணுக்கத்தையும் அறிந்து நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா, அட்டமா சித்துக்களில் ஈசத்துவம் எப்படி பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சித்தோ அந்த அதற்கு இணையாக நம்ம வாழ்க்கையிலையும் பல அதிசயங்களை பல அற்புதங்களையும் செய்யக்கூடிய வலிமை கொண்டவர்களாக நாம் மாறிடுவோங்கிறதெல்லாம் அதில் ரொம்ப ஆச்சரியமான உண்மை. குருவே சரணம்.